Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் புதூர்ல இருந்து மேலே கிருஷ்ணபுதூர் போகிற மெயின் ரோட்டில் உள்ள ஒரு லேண்டு தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மொத்தம் 70 சென்ட் லேண்டு சேல் பண்ண வந்திருக்குது. இது மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு கடை கட்டுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்க இந்த இடம் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பழைய வீடு இருக்குது. இபி கனெக்ஷன், தென்னை மரம் எல்லாமே இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. கன்னியாகுமரி போகிற பஸ்ஸு இந்த ரூட்லோடு தாங்க போகும். நீங்கள் பஸ் வசதி உள்ள ஏரியா பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் பார்க்கலாம். நல்ல இடங்க. இது வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து 5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு தரலாம். இதுக்கு பக்கத்துலேயே சின்ன லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 சென்ட் இருக்குது. அது ஒரு சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு 15 சென்ட் லேண்ட் இருக்குது. அது சப் ரோடு பக்கத்தில் வரும். அது ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. Thanks for வாட்சிங்.